Puducherry சட்டமன்றத்தில் அறிவித்தபடி புதுச்சேரியில் கடந்த கல்வி ஆண்டில் 12ஆம் வகுப்பு படித்த மாணவர்களுக்கும் இலவச லேப்டாப் வழங்கப்படும் என்றும் இதற்காக மாணவர்கள் போராட வேண்டாம் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி தேங்காய்த்திட்டு பகுதியில் ரூபாய் 45 லட்சத்தில் கட்டப்பட்டுள்ள துணை சுகாதார நிலையத்தை முதலமைச்சர் ரங்கசாமி மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் தட்சிணாமூர்த்தி மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரி மாநிலத்தில் மருத்துவத்திற்கும் கல்விக்கும் அதிக அளவில் நிதி செலவிடப்பட்டு வருவதாகவும், மருத்துவர்கள் ஈகோ பார்க்காமல் பணியாற்றினால் வீடு தேடி மருத்துவம் என்பது எளிதில் கிடைக்கும் எனவும், இந்தியாவில் மருத்துவ சேவையில் புதுச்சேரி முதலிடத்தில் இருப்பதாகவும், நகர பகுதியில் உள்ளது போல் கிராம பகுதியிலும் அனைத்து வசதிகளுடன் கூடிய ஒரு பொது மருத்துவமனை விரைவில் தொடங்கப்படும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு தற்போது அரசின் இலவச லேப்டாப் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த கல்வி ஆண்டில் 12ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் தங்களுக்கும் லேப்டாப் வழங்க வேண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சட்டமன்ற கூட்டத்தொடரில் கடந்த கல்வியாண்டில் படித்த மாணவர்களுக்கும் இலவச லேப்டாப் வழங்கப்படும் என்று தான் அறிவித்திருந்தோம். எனவே மாணவர்கள் போராட வேண்டிய அவசியம் இல்லை. கடந்த கல்வியாண்டில் 12ஆம் வகுப்பு படித்துவிட்டு தற்போது மேல் படிப்பு படிக்கும் மாணவர்களுக்கும் அரசின் இலவச லேப்டாப் விரைவில் வழங்கப்படும் என்றார்.
பொது சுகாதார நம்முடைய மருத்துவமனை, அரசு பொது மருத்துவமனை இப்போ இங்கே நம்முடைய நகரத்தில் இருக்குது. அடுத்து நம்முடைய கதிர்காமத்தில் அரசு கல்லூரி சார்ந்த மருத்துவமனை இருக்குது. அதே மாதிரி நம்முடைய கிராம பகுதியில் ஒரு பொது சுகாதார பொது மருத்துவமனை, அரசு பொது மருத்துவமனை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம், நம்ம சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கோம். அதனையும் விரைவிலேயே ஒரு பகுதியில் ஒரு அரசுடைய பொது மருத்துவமனை, எல்லா வசதியும் பொது மருத்துவமனை நாம் கொண்டு வரணும் என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வி புதுச்சேரி மாணவர்களுக்கு கிடைக்கும் என்பது நம்முடைய எண்ணம். அதன் அடிப்படையில் இப்போ கூட நம்ம மடிக்கணினி வழங்க முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்டுட்டே இருந்தாங்க. சுமார் 68 கோடி ரூபாய் அதுக்கு ஒதுக்கி இப்போ எல்லோருக்கும் மடிக்கணினி எல்லா பள்ளியிலும் வழங்கிட்டு வராங்க. நேற்று கூட நம்முடைய மாண்புமிகு அமைச்சர், நம்முடைய மாண்பு சட்டப்பேரவை தலைவர்கள்லாம் மடிக்கணினி கொடுக்கறதுல இப்போ ஆர்வத்தோடு அந்த தொகுதியை சார்ந்த அவருடைய பள்ளிகள் சென்று மடிக்கணினி கொடுத்து கொண்டு வருகின்றார்கள். இதில் ஒரு சின்ன ஒரு குறை இடையில வந்து என்னென்னா, நம்ம சட்டமன்றத்தில் அறிவிக்கும் பொழுது படித்திருந்த பிள்ளைகள் இப்போ கல்லூரி சென்று விட்டாங்க. அப்போ 12வது படிச்சுட்டு இருந்தாங்க, இப்போ அவங்க கல்லூரிக்கு சென்று விட்டார்கள். அந்த பிள்ளைகளும் எங்களுக்கு மடிக்கணினி கொடுக்கணும், நீங்கள் அப்போ தான் நாங்கள் இருக்கும்போது தான் அறிவிச்சிங்க எங்கள் பள்ளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் நான் அறிவிச்சதும் அந்த சமயம் தான் அறிவித்தோம். எங்கள் சட்டப்பேரவை தலைவர், மாநில சட்டப்பேரவை தலைவரும் கலந்து பேசிட்டு இருக்கோம். பேசிட்டு அவர்களுக்கும் அந்த 12வது படித்து வெளியே சென்று உள்ள இப்போ போராட்டம் சில கல்லூரி சென்று போராட்டம் பண்ணுறாங்கன்னு செய்தித்தாளில் பார்க்குறோம். நேற்று வந்து அவங்க கேட்டுருந்தாங்க. அவர்களுக்கு அந்த நான் சொல்லியிருந்தேன், அந்த 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு வெளியே போயிட்ட கிடைக்குமா அப்படின்னாங்க. நீங்கள் வெளியே போயிட்டா கூட சரி உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவர்களுக்கும் நிச்சயமாக மடிக்கணினியை கொடுப்போம். அதுக்காக ஒரு பெரிய போராட்டம் ரோட்டில் உட்காந்து பிள்ளைகளை ரோட்டில் உட்காந்து அவசியம் இல்லை. அது யாரும் சொல்கிறாங்கிறதுக்காக ரோட்டில் உட்காந்து தான் கேட்டு பெற வேண்டிய அவசியம் கிடையாது. வந்து பார்த்து இந்த நம்முடைய பிள்ளைகளுக்கான இந்த கல்லூரிக்கு சென்றிருக்கின்ற பிள்ளைகளுக்குரிய அந்த 12ஆம் வகுப்பு அப்போது படித்த பிள்ளைகளுக்கு அரசானது மடிக்கணினி நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இப்போ அந்த பிள்ளை போராட்டம் செய்யலாம், சில யாரோ சொல்கிறாங்க போய் ரோட்டில் உட்காந்து வெயிலில் உட்காந்துடுறாங்க. அது தேவையில்லாத ஒன்று. நம்ம கொடுக்க தான் போகிறோம், கேட்டிருக்காங்க, கொடுக்க போகிறோம். என்ன கொஞ்சம் கொஞ்சம் நாள் எடுத்துக்கும்.